முயல் வேட்டைக்கு வந்த பையனுக்கு அன்னைக்கு முயலே கிடைக்கல. அங்கங்க சுத்தி வந்து கடைசிக்கு அவரு போட்டுட்டு வந்த நாய் வந்து ஒரு முயலை விரட்டி வந்து இந்த ஊர் வெளியா கூட்டிட்டு வந்துருச்சு. அப்ப சுவாமி மேல ஒரு பெரிய சீமக்கருவேல மரம் இருக்கும். இந்த பக்கத்துல ஒரு பெரிய பெரிய முராட்டு மரம் இருக்கும், பெரிய அடர்ந்த மரம் மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு மரம் தான், ரெண்டு மரத்துக்கு நடுவுல சுவாமி இருந்தார். நைட்டு ஒரு 12 மணி டைம்ல பார்த்துருப்பாரு போல, அவருக்கே பயமாயிருச்சு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா சுவாமியோட அந்த தலை பாகம் பாத்தீங்கன்னா, அந்த பானம் பாத்தீங்கன்னா அந்த தலை பாகம் மட்டும்தான் வெளியில தெரிஞ்சிருக்கு.
மட்டத்துக்கும் கீழே தான் பாதாளத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்காரு. இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம காலடி போடும் எல்லாமே. இப்ப கூட நாங்க இங்கிட்ட வந்துருவோம். ஆடு வந்து செம்மறி ஆடு சாமி மேல ஏறிதான் சாமி மேல இருக்கிற மாலையெல்லாம் சாப்பிடுவோம். ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி இதெல்லாம். அடியார்கள்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப புண்படுவாங்க. அப்படி ஒரு பீடத்துல ஏத்திட்டோம்னா சுவாமிக்கும் மரியாதையா இருக்கும், நமக்கும் வந்து ஒரு புண்ணியமா போகும். சுற்றுப்பட்டி கிராமங்களுக்கும் இது ஒரு இந்த தெய்வத்துக்கு ஒளியேற்றும் போது சுற்றுப்பட்டி கிராமத்துல இருக்கிற தெய்வங்களுக்கும் ஒளியேறும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை.
இந்த அத்துவான காட்டுக்குள்ளதாங்க ஒரு சுவாமி வந்து உள்ள இருக்காருன்னு சொன்னாங்க. அவரை தேடிதான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், சுத்தி முழுவதும் கருவேல மரம் தான். இந்த கருவேல மரத்துக்குள்ள உள்ளதான் வந்து சுவாமியும் நந்தியம்பெருமானும் இருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் வந்துச்சுங்க. அதனாலதான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் நம்ம எப்படி இருக்காருன்னு போய் பார்க்கலாம்.
இந்த சுற்றுதான்.
ஒரு வழியா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இந்த கருவேல மர காடுகளுக்குள்ளேயே நடந்து வந்து சுவாமி இருக்கிற இடத்த வந்து நம்ம இந்த ஊரை சார்ந்த முத்துராமலிங்கம் அந்த அன்னை வந்து நம்மளை கூட்டு வந்திருக்காரு. வாங்க சுவாமியை போய் பார்க்கலாம். ஒரு பெரிய குளக்கரைங்க. இந்த பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு அப்படியே அந்த மேல் பகுதியில தான் வந்து சுவாமி இருக்காரு. இந்த சுவாமியை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு அந்த தகவல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. வாங்க சுவாமியை பார்த்துட்டு அந்த தகவல் என்னன்னு உங்கள்கிட்ட சொல்றேன்.
பல நூற்றாண்டுகளா பாத்தீங்கன்னா சுவாமியும் நந்திய பெருமானும் இங்கதாங்க இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா சுவாமியோட அந்த தலை பாகம் பாத்தீங்கன்னா அந்த பானம் பாத்தீங்கன்னா அந்த தலை பாகம் மட்டும்தான் வெளியில தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி நந்திய பெருமானோடையும் தலை மட்டும்தான் இங்க வெளியில தெரிஞ்சிருக்கு. பின்னாடி நம்ம இப்ப நம்ம முத்துராமலிங்கம் ஐயாவா இருந்தாலும் சரி, சிவ சொந்தங்கள் சேர்ந்து சுவாமியை மீட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்ப சுவாமியோட நிலைமை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த சுவாமியோட வரலாறு என்ன, இல்ல இவர் எப்படி இங்க வந்தாரு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம முத்துராமலிங்கம் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
வணக்கம் சிவா. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் எஸ்வி கோட்டை கிராமத்துல இருந்து பேசுறோம். ஐயா வந்து இங்க எப்ப இருக்காங்க என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. பல நூற்றாண்டுகளா இங்க வந்து இங்க சாமி இருக்காங்க. சுவாமியோட வரலாறுன்னு பார்த்தோம்னா எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆற்காடு நவாப்பு காலத்துல நிறைய கோயில்கள் அழிக்கப்பட்டது. அந்த டைம்ல அழிஞ்சு போன கோயில் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வச்சிருந்தாங்க. ஏன்னா இங்க பக்கத்துல இருக்கிற அம்பாள் கோயில்ல ஒரு பைரவரோட தலை மட்டும் இல்லாம தலை தனியா உடம்பு தனியா திருமேனி தனியா இருந்து ரொம்ப நாள் இருந்துச்சு. இப்போதான் ரீசெண்டா தான் அந்த திருமேனியை மாத்துனாங்க. இப்படி பைரவர் கோயிலே வந்து அப்படி நிறையவே அழிஞ்சு போய் சுவாமிக்கு இங்க வந்து ஆவுடை கிடையாது. அதே மாதிரி இதோட கீழே அந்த ஜேஜி புயலை பார்க்கும்போது கீழ் பகுதியில ஒரு செங்கற்கள் சுவர்லாம் பார்த்துருக்குறோம். அப்படி ஒரு கோயிலா இருந்து அழிஞ்சு போன ஒரு கோயில் தான். சுவாமியோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மலட்டு பசுவை வந்து கன்று ஈன வைப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஊர்ணியில வந்து ஒரு தண்ணியில ஒரு மாட்டை வந்து ஒரு வளையம் விடுவாங்க. வளையம் விட்டுட்டு சாமி கழுத்துல வந்து கட்டிடுவாங்க பசுமாட்டை. பசுமாடு கொஞ்ச நேரம் கழிச்சு சுவாமி வந்து நக்கி கொடுக்கும். அதுல இருந்து கரெக்டா ஒரு மாசத்துல வந்து அந்த பசுமாடு வந்து சனை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. குழந்தை வரமும் கொடுப்பாரு சுவாமி வந்து. ஒரு 3 பேருக்கு வந்து குழந்தை வரம் வேணும்னே சொல்லி இங்க சாமி கும்பிட்டவங்களுக்கு குழந்தை வரம்லாம் கொடுத்துருக்குறாரு. அப்படி சிறப்பான ஒரு தெய்வம் தான். ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல வந்து பெரும்பாலும் சிறுதெய்வங்களுக்கு தான் பெரிய முக்கியத்துவம் இருக்கும். அப்படி இங்க வந்து சிவன் கோயில் இருக்குன்னு யாருக்குமே நிறைய பேர்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு பையன் வந்து முயல் வேட்டைக்கு வந்திருந்தாப்புல. முயல் வேட்டைக்கு வந்த பையனுக்கு அன்னைக்கு முயலே கிடைக்கல. அங்கங்க சுத்தி வந்து கடைசிக்கு அவர் போட்டுட்டு வந்த நாயை வந்து ஒரு முயலை விரட்டி வந்து இந்த ஊர் வெளியா கூட்டிட்டு வந்துருச்சு. அப்ப சுவாமி மேல ஒரு பெரிய சீமக்கருவேல மரம் இருக்கும். இந்த பக்கத்துல ஒரு பெரிய பெரிய முரட்டு மரம் இருக்கும், பெரிய அடர்ந்த மரம் மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு மரம் தான், ரெண்டு மரத்துக்கு நடுவுல சுவாமி இருந்தார். நைட்டு ஒரு 12 மணி டைம்ல பார்த்துருப்பாரு போல, அவருக்கே பயமாயிருச்சு. சுவாமி இங்க இருக்கிறாரு, சிவன் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் காலையில வந்து பார்த்து சுவாமிக்கு வந்து சாமி இருக்கிறாரு, இவ்வளவு மோசமான நிலையில இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பெரியவங்ககிட்ட சொல்லி இந்த செட்டை அவர் தான் போட்டு கொடுத்தாரு. இந்த செட்டை என்னால என்ன செய்ய முடியுமோ அப்படி சொல்லிட்டு செட்டை போட்டு கொடுத்தாரு. அடியார் திருக்கூட்டத்துக்கு சொல்லி சுவாமி வந்து கழுத்து வரைக்கும் மண்ணில் இருக்கும். சுவாமியோட திருமேனி முகம் மட்டும்தான் தெரியும், நந்தியம் பெருமானுக்கு கழுத்து மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருந்தாரு. அடியார் திருக்கூட்டவங்களுக்கெல்லாம் அவங்க வர வச்சு அவங்க தான் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா ஆவுடை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால திரும்ப கோயிலா எழுப்ப முடியல. அது அப்படியே அந்த பணி வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருச்சு. இப்ப பார்த்தோம்னா சுவாமி வந்து பீடம் இல்லாம ஆவுடை இல்லாம சும்மா கீழே தான் ஒரு லிங்கபானமா தான் இருக்கிறாரு. சுவாமிக்கு வந்து இப்போ ஒரு ஆவுடை வச்சு ஒரு பீடத்துல ஏத்தணும்னா சுவாமி மரியாதையோடு இருப்பார். இப்போ வந்து தரையில தான், தரமட்டத்துக்கு கீழே தான் பாதாளத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்காரு. இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம காலடி போடும் எல்லாமே. இப்ப கூட நாங்க இங்கிட்ட வந்துருவோம். ஆடு வந்து செம்மறி ஆடு சுவாமி மேல ஏறிதான் சாமி மேல இருக்கிற மாலையெல்லாம் சாப்பிடுவோம். ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி இதெல்லாம். அடியார்கள்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப புண்படுவாங்க. அப்படி ஒரு பீடத்துல ஏத்திட்டோம்னா சுவாமிக்கும் மரியாதையா இருக்கும், நமக்கும் வந்து ஒரு புண்ணியமா போகும். சுற்றுப்பட்டி கிராமங்களுக்கும் இது ஒரு இந்த தெய்வத்துக்கு ஒளியேற்றும் போது சுற்றுப்பட்டி கிராமத்துல இருக்கிற தெய்வங்களுக்கும் ஒளியேறும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை, அடியார்களோட நம்பிக்கை அதுதான்.
முத்துராமலிங்கம் ஐயா சொன்ன மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய வரலாறு கொண்ட சுவாமி. இந்த சுவாமியோட தற்போதைய நிலைமை இப்படிதாங்க இருக்குது. அதாவது நான் இப்ப உட்கார்ந்துருக்கிறது தரைத்தளம். இந்த தரைத்தளத்துக்கும் கீழே சொல்லப்போனா ஒரு பள்ளத்துக்குள்ளதான் சாமி இருக்காரு. ஆவுடை இல்லாம இருக்காரு. அவருக்கு எதிர பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் காலத்துல செய்யப்பட்ட பழமையான நந்தி எம்பெருமான் முழுவதுமா எந்தவித பின்னமும் இல்லாம ரொம்பவும் அழகா இருக்காருங்க. ஏற்கனவே இங்க உள்ள ஒரு சிவசந்தத்தால ஒரு ஷெட்டு வந்து மேற்கூரை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நாம இங்க திருப்பணி செய்யணும் அப்படின்னா ஒரு ஆவுடை வைத்து பீடம் வெட்டி பீடத்து மேல வந்து சுவாமி அமர்த்தினா போதுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் வந்து உருவாயிரும். அதே வேளையில ஒரு பழமை வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். கூடிய விரைவில் கோவை அரண்பணி அறக்கட்டளை அறியாத ஆலயங்கள் இணைந்து இந்த இடத்துல வந்து ஒரு திருப்பணி செய்ய ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த முயற்சி நிச்சயம் வந்து ஒரு வெற்றிகரமா நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த இடத்தோட லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற சிவ சொந்தங்கள் நேர்ல வந்து பாருங்க. அதே வேளையில உங்களுக்கு சில நேரம் இந்த இடம் சரியா தெரியல அப்படின்னா முத்துராமலிங்கம் ஐயாவோட அந்த அவருடைய தொலைபேசி எண்ணை வந்து நான் இதுல கான்டாக்ட் நம்பரை வந்து ஸ்கிரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அவரை தொடர்பு கொண்டுட்டு வந்து பாருங்க. நிறைய அடியார்கள் இங்க வந்து பிரதோஷம் சில விஷயங்கள் பண்ணுங்க. பண்ணும்போது இது ஒரு மிகப்பெரிய தலமா மாறும். கூடிய விரைவில் இவருடைய திருப்பணி காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்து ஒரு வேற ஒரு நல்ல காணொலியில நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.